Hello guys, welcome back to PUBG Paiyan channel. இன்னைக்கு நம்ம ENEMY எப்படி அட்டாக் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் கேம் பிளே பண்ண வீடியோ வச்சு தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் போய் கேம் பிளே மட்டும் போட்டிங்க, சும்மா அசத்தலாக இருக்கும் உங்கள் கேம் பிளே. டக்கு டக்குன்னு ENEMYய ஈஸியாக நாக்க வைப்பீங்க. அது எப்படின்றதெல்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கிளிப்பை மட்டும் பாருங்கள். ENEMY செய்த தவறுகள். ENEMY பண்ணாலும் மேலே மீன் வண்டியில் வந்துட்டு இருக்கான். ஒழுங்காக வந்தவன் அப்படியே போயிருந்தா கூட விட்டுருப்போம். இங்கே எத்தனை பேர் இருக்காங்கன்னு கூட தெரியாமல் அசல்ட்டாக கீழே இறங்கி ஒன் we four பண்ணுறதுக்காக கீழே இறங்கினாரு கோபால். கோபாலை வச்சு செஞ்சு செஞ்சுன்னு செஞ்சு விட்டோம்.
மாப்பு.
இந்த வீடியோ கிளிப்பை வந்து பாருங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ENEMY இருக்காங்க. எத்தனை பேருக்குலாம் தெரியல, ENEMY இருக்காங்க. ஆனால் லெஃப்ட் சைடில் ஒரு பக்கி வரதை நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு நம்ம டீம்மேட்டுக்கு மார்க் வச்ச வேகத்துக்கு நம்ம டீம்மேட் கரெக்டாக ஸ்மோக்கை போட்டார். அங்கே ஒரு பக்கி போதா தெரியுதா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இங்கேயும் ENEMY இருக்காங்க. இப்போ நம்ம ஃபிஷ் வண்டியில் ஏறி போகிறத தவிர வேற வழியே இல்லை. ஏன்னா நம்ம சென்டரில் மாட்டிக்கிட்டோம், செத்தோம். இப்போ பார்த்து நம்ம ஆள் ஒரு நாக்கு வச்சாரு. சூப்பர்ரா டேய், வண்டியில் ஏறா டேய், வண்டியில் ஏறா, உக்காரா டேய், உக்காரா டேய், உக்காரா, என்னடா பண்ற டேய், நிற்காதடா ஓப்பனில் உக்காரா, ஒன்றா சொல்கிறேன் டேய், உட்காரா உட்காரா செல்ல குட்டி. அவ்வளோதான் உட்காந்துட்டான். எப்படியோ உட்காந்தாச்சு. இந்த நேரம் பார்த்து நம்ம ஒரு ஸ்குவாடை ரஷ் பண்ணியே ஆகணும். எதனால நான் சொல்றேன்னா, சென்டரா மாட்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ரெண்டு ஸ்குவாடிட்டேருந்து அடி வாங்கி செத்துடுவீங்க. இதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்னா, கவர்ல தான் இறங்குறேனே. எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கிறேன். ரெண்டு ஃபுட் ஸ்டெப் கட்டுச்சு. ஒருத்தவன் பவர் ஏற்றிட்டு இருந்தான், அவனை நான் அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம டீம்மேட் செஞ்ச தவறு என்னன்னா, தெரியாம கீழே குதிச்சது தான். இன்னொருத்தவன் தான் தெரியுமா, அவன் வந்து நம்ம டீம்மேட்டை அடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனை நம்ம அடிச்சிட்டோம். இந்த இடத்துல நம்ம டீம்மேட் மட்டும் பவர் ஃபுல்லாக இருந்து கீழே இறங்கியிருந்தா கூட உயிர் தப்பிச்சு இருந்திருப்பாரு. பவர் கம்மியாக இருந்து கீழே இறங்கினாரு, அதான் ENEMY அடித்து முடிச்சு விட்டான். இந்த வீடியோ கிளிப்பை வச்சு நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு சைடு ENEMY இருந்தால் நடுவில் மாட்டாதீங்க. அதுக்கப்புறமா எக்காரணத்தை கொண்டும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாமல் கீழே இறங்கவே இறங்காதீங்க. அதை மீறி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பால் தான்.
போடா வந்துட்டான்.
இந்த வீடியோ கிளிப்பை பாருங்க. ஃப்ரண்ட்ல மூணாம் நம்பர் நாக் ஆயிட்டாரு. அங்கே ஒரு ENEMY வந்து ஃபிஷ் வண்டியில் ஏறினா நான் லைட்டாக லிட் பண்ண எஸ்கேப் ஆயிட்டான். சரி நம்ம டீம்மேட்டை ரிவ்யூ பண்ணலான்னு போனால் நம்மள ஒருத்தவன் லைட்டாக லிட்டு வச்சான். எவன்டா அது அப்படின்னு பார்த்தா அங்கே இன்னொருத்தன் இருக்கான். இப்போ தான் நம்ம டீம்மேட்ஸ்ட்ட நான் சொன்னேன், ப்ரோ நம்ம ஆள்கிட்ட மட்டும் லைட்டாக மேலே சுற்று ப்ரோ அப்படின்ன. நம்ம டீம்மேட்டும் அதேமாரி கரெக்டாக போனார். அதுக்கப்புறம் எப்படி நான் ENEMY அடித்தேன்றதை இப்போ பாருங்க.
Oh, எனக்கு
N C S Tamil B G M.
இப்போ நான் எப்படி நான் ENEMY அடித்தேன்னா, ENEMYயோட கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லாக ரெண்டாம் நம்பர் மேலே தான். அதை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக அடிச்சிட்டோம். இதே போல் நம்ம ENEMYயோட கான்சென்ட்ரேஷனை வேற பக்கம் திசை திருப்பிட்டு கூட நம்ம ENEMYய ஈஸியாக அடிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த வீடியோ கிளிப்பை பார்ப்போம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ENEMY ஓடிட்டு இருக்கான். அதை நான் பார்த்துட்டேன். ஆனால் அங்கே ஒருத்தவன் மட்டும் இல்லை, ஒரு ஸ்குவாடே இருக்குது. ஆனால் நமக்கு ஒருத்தவன் மட்டும் தான் இப்போதைக்கு தெரியும்.
ஒருத்தவனை எப்படியோ ஒரு ஃப்ரேவை போட்டான். டே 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 நின்றா நின்றா, ஐயோ தப்பிச்சிட்டானே, ஓட்டானா, எப்படா நீ ஓடுற பார்த்துறேன் நான். அவ்வளோதான், அவனையும் நாக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபிஷ் வண்டியில் இங்கேருந்து போனேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் இருந்தான், அவனையுமே நான் அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தலைவர் ஒருத்தவர் நம்ம ஃபர்ஸ்ட் அடித்தோம் தெரியுமா, அவர் வந்து செல்ஃபி ஆனார், அவரையுமே ஈஸியாக அடிச்சாச்சு. அதுக்குள்ளே அங்கே நம்மளால் ஒருத்தவன் நாக்கு வச்சிட்டான். அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நான். டக்குன்னு அங்கே போய் எனிமி இங்கே வரான்னு மட்டும் சொன்னாங்க. நான் கவர் ஃபயர் தான் பண்ணனே, நமக்கு கில்லு வந்துருச்சு. நான் மட்டும் இந்த இடத்துல கவர் ஃபயர் பண்ணாமல் இருந்து அந்த இடத்துல லூட் அடிச்சுட்டு இருந்தேன். நம்ம டீம்மேட் ரெண்டு பேரும் காலியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரே ஜாலியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ கிளிப்பை வச்சு நான் என்ன சொல்ல வரேன்னா, எனிமி இங்கே தான் வரப்போறான்னு நீங்கள் திங்க் பண்ணிட்டாலே போதும், அங்கே கண்டிப்பாக ஃபயர் பண்ணுங்க, உங்களுக்கு தான் கில்லு கிடைக்குமே. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ கிளிப்பு என்னன்னா, ஃப்ரண்ட்ல வந்து ஒரு ஸ்குவாட் இருக்குது. இப்போ நம்ம ஜோனுக்குள்ளே போயாகணும். எப்படி போக போகிறோன்னா, நம்மள்ட்ட வந்து ஃபிஷ் இருக்குது, அதை வச்சுட்டு தான் நம்ம இப்போ போக போகிறோம்.
நம்ம டீம்மேட் வந்து பார்த்தீங்கன்னா நடுக்காட்டில் ட்ராப் எடுக்க போய் மாட்டிக்கிட்டாரு. தலைவரால் அங்கேயும் போக முடியல இங்கேயும் போக முடியல, பட்டாம் மாமே.
அதுக்கப்புறமா நம்ம டீம்மேட்டை எப்படியோ ஜோனுக்குள்ளே லைட் ஆகிட்டு வந்தாச்சு. திரும்பி ஒரு ஜோன் போட்டோம். இப்போ நம்ம ஜோனுக்குள்ளே போய் ஆகணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனிமியை பார்த்துட்டு மார்க் வைக்கிறேன். அங்கே நிற்கிறான் பாருங்க மரத்தாண்ட. இப்போ நம்ம டீம்மேட்டை அவசரப்பட்டு போனார், அடி வாங்கிட்டாரு. இப்போ நம்ம டீம்மேட்டை போய் ரிவ்யூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம டீம்மேட்டை காப்பாற்றுறது தான் முக்கியமான விஷயமே. ஏன்னா இப்போ ஜோன் வந்துச்சு, நம்ம காலி ஆகிடுவோம். அதனால நம்ம டீம்மேட்டை ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ணிடுவோம். நம்ம டீம்மேட்டை ரிவ்யூ பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் போட்டு மேலே வந்துட்டேன். வந்த உடனே அந்த ஒரு எனிமி அங்கே இருந்தான் பாருங்க, சிங்கிள் பீஸு, அவனை நான் பார்த்துட்டேன். இப்போ நம்ம அடியை மட்டும் பாருங்க, எனிமி வந்து மரத்துக்கிட்ட படுத்துட்டான். நான் பார்த்துட்டேன் அவனை. என்ன தம்பி இப்படி படுத்துருக்கீங்க? நம்மளோட மரணமான ஃப்ரேவை போட்டு அவனை அடித்து அழுத்தியாக பிடிச்சாச்சு. இன்னும் ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பேர் இருக்காங்க. இப்போ ஆல்ரெடி அங்கே ஃபைட் நடந்துட்டுருக்கு. இந்த டைமை யூஸ் பண்ணி நம்ம இப்போ ஜோனுக்குள்ளே போகிறோம்.
நம்ம ஜோனுக்குள்ளே டாப்பில் போய் இடத்த பிடிச்சி ஆட போகிறது இல்லை, இந்த எட்ஜு கார்னரே பிடிச்சி ஆட போகிறோம். எனிமிக்கு எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும் இந்த சைடு தான் எனிமி இருக்க போகிறாங்கன்னு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபுல்லாக ஸ்மோக் அடித்து அவனோட கான்சன்ட்ரேஷனை ஃபுல்லாக மாற்ற போகிறேன். இப்போ நம்ம அவங்கள ஃப்ரீயாக விட்டுருந்தோம், எனிமி இங்கே தான் இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளை ஈஸியாக அடிச்சிருவாங்க. நம்ம பேக் பேக்கே அங்கேருந்து பார்த்தா காட்டி கொடுத்துரும்.
அதுக்கப்புறமா லூட் அடித்து வச்சிருந்த நேடு எல்லாத்தையும் எடுத்து அள்ளி வீச ஆரம்பிச்சிட்டேன். எப்படி இருந்தாலும் எனிமி அந்த ட்ரீ சைடு தான் கவர் எடுத்துகிட்டு இருப்பான்னு சும்மா அள்ளி வீச ஆரம்பிச்சிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே நேடை பிடிச்சி இங்கே தூக்கி போடலான்னு பார்த்தேன். நம்ம மூணாம் நம்பரை எனிமி அடிச்சிட்டான். ஆஹா, அங்கே ஒருத்தன் இருக்கான்ட்டு சும்மா நேடை போட்டேன். அதுக்குள்ளே இங்கே கில்லி பையன் ஒருத்தன் வந்தான். அவனை லைட்டாக ஹிட் பண்ண தலைவன் அப்படியே போய் மரத்துக்கிட்ட ஒளிஞ்சிக்கிட்டான். அதுக்குள்ளே ரைட்டில் ஒரு ஃபுட் ஸ்டெப் கேட்டுச்சு. அவனை அழகாக அப்படியே ஸ்கோப் போட்டு ஒரு நாக்கு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் கில்லி பையன் தான் பாருங்க, அவனை எம் ஃபோர் வச்சு ஒரு நாக்கு. அதுக்கப்புறம் லாஸ்ட் எனிமி ஆட்டோமேட்டிக்காக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்தான். அழகாக அடிச்சு சிக்கன் நேரம் அடிச்சாச்சு.
இந்த வீடியோ கிளிப்பில் உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். ரெண்டு டீம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கக்குள்ள நம்ம அவுட் ஆஃப் ஜோனில் இருந்தோம் அப்படின்னா ஜோனுக்குள்ளே வந்துடணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, எனிமிக்கு நம்ம இங்கே தான் இருக்கோம்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஸ்மோக் போட்டு அவனை கன்ஃபியூஸ் பண்ணணும். கன்ஃபியூஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக எனிமி வந்து அழகாக வந்து அடி வாங்குவான். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக சிக்கன் டின்னருமே எடுத்துடலாம். சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் காய்ஸ்.